கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா 46:4. உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நர வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். இல்லையா? இந்த வசனத்தில் ஆவியானவர் சொல்கிறாரு, நம்முடைய முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். எப்படி? அங்கே மூன்றாவது வசனத்தில், மேல் வசனத்தில், சகல ஜனங்களே எனக்கு செவி கொடுங்கள், தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். பாருங்க, நம்முடைய தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் நம்மளை ஏந்தி பாதுகாக்கிறார். அது மாத்திரம் இல்லை, வயிற்றில், தாயின் வயிற்றில் தோன்றின முதல் ஏந்தி காத்தது மாத்திரமல்ல, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் நம்மை தாங்கி இருக்கிறார், தாங்கி கொண்டு வந்திருக்கிறார். அதுதான் சொல்றார், நான் அப்படி செய்வேன் சொல்லிட்டு மறுபடியும் சொல்றாரு, நர வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்பேன். பாரு, நம்முடைய நர வயது மட்டும், நம்முடைய பலன் ஒடுங்கி போகிற அளவுக்கு கடைசி காலம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவாரா, நம்மை தாங்குவேன், அது மாத்திரம் இல்லை ஏந்துவேன், நம்மை சுமப்பேன், தப்பு வைப்பேன் சொல்றார். பாருங்க, நம்முடைய ஆண்டவர் நம்மை தாங்குகிற தேவன். இதே ஏசாயால தான் சொல்றார், என் நீதி வலகத்தான் உன்னை நான் தாங்குவேன், எல்லா தீங்குக்கும் உன்னை தப்பு வைப்பேன். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை எரிகிற அக்னி சூழலின் தப்புவித்தார். தானியேலை சிங்க கபிலே தப்புவித்தார். அதே போல நம்மையும் தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல நம்மை சுமக்கிற தேவனாக இருக்கு. சுமப்பேன் சொன்ன தேவன் ஏந்துவேன், நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு நமக்குரிய தூதர்களை கொண்டு ஏந்தி பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். எவ்வளோ மகத்துவமான ஆண்டவர். அவரை சார்ந்து வாழ்வோம், அவரை உறுதியாக பிடித்து கொள்வோம். தொடர்ந்து நம்மை இந்த வசன பிரகாரம் நம்மை சுமந்து, நம்மை பாதுகாத்து, நம்மை ஏந்தி தப்பு வைத்து நடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம செபிப்போம். நேசுக்கு நல்ல தகப்பனே, நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக, உற்சாகமான வார்த்தைக்காக, எங்களை பலப்படுத்துகிற வார்த்தைக்காக நன்றி. வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ உதவி இயேசுவின் நாமத்தில் பிதாவே. நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.